இன்றைக்கி நம்ம முள்ளங்கியை வச்சு ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய முள்ளங்கி முட்டை பொரியல் தாங்க எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். நார்மலாகவே முள்ளங்கியோடைய வாசனை பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு முள்ளங்கியை நல்லா மேலே இருக்கிற தோல் சீவி எடுத்திருக்கேங்க. இப்போ இது நல்லா வாஷ் பண்ணி நல்லா குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா ஹீட் ஆனதும் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம இதில் கடுகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கடுகு லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நாம் இதில் உளுந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உளுந்தும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நாம் இதில் காஞ்ச மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. ஸோ நாம் இதில் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். நான் மூணு காஞ்ச மிளகாய் விதைகளை நீக்கி சேர்த்துருக்கேங்க. இப்போ இது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ஸோ நான் பொடிசாக நறுக்கின ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். ஸோ நல்லா வெங்காயம் வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நாம் இதில் நறுக்கி வச்ச முள்ளங்கியை சேர்த்துக்கலாம். முள்ளங்கி பொடிமா செய்கிறப்போ பார்த்தீங்கன்னா முட்டை போட்டு நம்ம இதை துருவி கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் இன்றைக்கி நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட வந்து தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா பக்கமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த முள்ளங்கி ஓரளவுக்கு சீக்கிரமே வெந்துடும் நீர் காயின்றதுனால நாம் இதில் கொஞ்சம் போல் மட்டும் தண்ணியை சேர்த்துட்டு நான் மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். ஸோ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே வெந்து வந்திருக்கும் இது சீக்கிரமாக. ஸோ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள், நல்லா சுருண்டு வதங்கி வந்துருக்கு. கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போது இதுக்கு நடுவில் கொஞ்சம் போல் கேப் பண்ணி, நான் முள்ளங்கி அதிகமாக இருக்கிறதுனால நான் ஒரே ஒரு முட்டையை மட்டும் தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் முள்ளங்கி கொஞ்சம் குறைவாகவும் எடுத்துகிட்டு முட்டையை வந்து ரெண்டுலேருந்து மூணு முட்டையாக கூட எடுத்துக்கலாம். ஸோ கொஞ்சம் போல் எண்ணெயை மட்டும் சேர்த்துட்டு நான் இதில் ஒரு முட்டையை சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே இதுக்கு தேவை இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். ஸோ மிளகாய் தூளையும் சேர்த்துட்டு இது லைட்டாக நம்ம மூடி வச்சிடணுங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அந்த எல்லோ ஒயிட் ரெண்டுமே மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம இதை மூடி வச்சிடலாங்க. ஸோ அது காற்றுலேயே வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வெந்து வந்துடும் முட்டை. ஸோ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இதில் கொஞ்சம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ கொஞ்சம் போல் பெப்பர் தூள் மட்டும் தூவிட்டு ஸோ எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சூப்பராக வந்து மிக்ஸ் ஆகி வந்துடும். ஸோ பெப்பர் தூள் வந்து கொஞ்சம் போல் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிக்கலாங்க. முட்டை எல்லா சைடுமே கோட் ஆகட்டும். ஸோ முள்ளங்கி அதிக அளவு இருக்கிறதுனால நான் முட்டை வந்து ஒன்றே ஒன்று சேர்த்துருக்கேங்க. ஸோ அதிக அளவில் வந்துடும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேணால் முள்ளங்கி கொஞ்சம் குறைச்சிட்டு முட்டையை வந்து ரெண்டுலேருந்து மூணு கூட ஆட் பண்ணிக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். ஸோ அவ்வளோதாங்க. மிக்ஸ் பண்ணிட்டோன்னா முள்ளங்கி முட்டை பொடி மாஸ் ரெடி ஆகிடுங்க. ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய இந்த சிம்பிளான ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். சம்மர் ஸ்பெஷலாக இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக் என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி Ayaz சிம்பிள் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.